விட்டது. உங்கள் ஊர் சாலைகள் இந்த மழையை தாங்குமா என எமது செய்தியாளர் அருண் எழுப்பிய கேள்விக்கு பெரம்பலூர் மக்கள் கூறிய பதில்களை பார்க்கலாம்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்கிடுச்சு. பொதுவாகவே இந்த மாதிரி மழை காலங்களில் வந்து சாலைகள் வந்து சேதமாகிறது வந்துன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டே இருக்குது. அந்த வகையில் வந்து பொதுமக்கள்கிட்ட இது குறித்து நம்ம வந்து கருத்து கேட்டிருந்தோம். வாங்க கேட்போம்.
மழைக்காலத்திற்கு முன்னாடி அந்த ரோட்டில் இருக்கிற பாலத்தில் ஏதாவது விரிசல் இருக்கா, இல்லை பாதிப்பு இருக்கா, பாலங்களில் ஏதாவது மண் தேங்கி இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும். சாலைகள் ஏதாவது குண்டு குழி இருந்தால் சரி பண்ணலாம். முதல்ல சாலை தரமாக போடணும். அடுத்து முறையாக பராமரிப்பு செய்யணும். பர்டிகுலர் இன்டர்வலில் க க சரியாக பராமரிச்சிட்டாங்க அப்படின்னாலே இந்த மழைக்காலத்தை நம்ம எளிதாக கடக்க முடியும்.
மழை பெய்யறதுனால குண்டு குழிலாம் தண்ணி தேங்கி நின்று அந்த பஸ்ஸு போகிறதுக்கே சிரமமாக இருக்குது, நடந்து போகிறவங்களுக்கும் சிரமமாக இருக்குது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரோடு போடும்போது வாரிலேருந்து மண் வெட்டி சரியாக போட மாட்றாங்க. வாரி சின்னதாக இருக்குது, பல ரீசனால் சரியாக போட மாட்றாங்க. அப்படியே போட்டாலும் அது வந்து இந்த மழையின் காரணமாக அரிச்சிக்கிட்டு திரும்ப அந்த வாரிக்கு ஓடிடுது. இதனால் வந்து வண்டி ஜாஸ்தி போக முடியல. ஒரு டூ வீலரோ ஒரு ரெண்டு வண்டி ஒரு அட்டன் சைடு ஆகணும்னா சைடு ஆக முடியல. ரோடு போடும்போது சரியாக போடாத காரணத்தால் ஒவ்வொரு மழைக்கும் வந்து மொதல் மழைக்கும் அடுத்த மொதல் மழையை விட அடுத்த மழை வந்து ரோடு ரொம்ப டேமேஜ் ஆகுது. அதனால் ரோடு போடும்போது கொஞ்சம் சரியாக ஸ்ட்ராங்காக போட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
எம்சாண்டில் சாலை அமைக்கிறாங்க. எம்சாண்டில் அமைக்கும் போது அது தரம் வந்து சரியாக இல்லை. அது மணலில் அமைக்கும் போது மணல் ஜல்லி போட்டு அமைச்சாங்க. அப்போ வந்து சாலை நல்லா இருந்தது. இப்போ எம்சாண்டில் அமைக்கும் போது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா சாலை வந்து புழுதியாக பறக்க ஆரம்பிச்சிருது. அந்த புழுதி வந்து பறக்க ஆரம்பிச்சுன்னா ரோடு பே பேந்து வந்துடுது. அதனால் வந்து மணலில் வந்து சிமெண்ட் சாலை அமைக்கும் போது மணலில் போடணும், எம்சாண்டில் தவிர்க்கணும்.
மழைக்காலம் தொடங்கிவிட்ட நிலையில் தங்கள் பகுதிகளில் உள்ள சாலைகள் தாங்குமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு மக்கள் கூறிய பதில்களை நாம் பார்த்தோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.